அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மன்னரின் மிக முக்கிய உரை. நாற்பத்தி ஆறாவது ஜிசிசியின் உச்சி மாநாட்டில் kuwait மன்னருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து உண்டியல் மூலம் தினார் அனுப்பும் வெளிநாட்டவர்களுக்கு பெரிய ஆப்பை வைத்த உள்துறை அமைச்சகம். ஆறு மாதம் சிறை தண்டனை மற்றும் மூவாயிரம் kuwait தினார் அபராதம் புதிய சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. அடுத்து kuwait விசாவுக்கு பிசிசி மற்றும் மெடிக்கல் ஃபிட் தேவையா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait மன்னர் ஷேக் Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் ஜிசிசி நாடுகள் பஹ்ரைனில் ஏற்பாடு செய்த நாற்பத்தி ஆறாவது உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்கள். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி kuwait மன்னர் மற்றும் kuwait அமைச்சர்களுக்கு பஹ்ரைன் பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமரான Salman bin Hamad Al Khalifa அவர்கள் சிறப்பு வரவேற்பு அளித்தார்கள். அதன் பிறகு ஜிசிசி நாடுகளான Saudi Arabia, Dubai, Qatar, Oman, Bahrain ஆகிய நாடுகள் ஏற்பாடு செய்த உச்சி மாநாட்டில் பேசிய kuwait மன்னர் அவர்கள் கத்தார் மீது இஸ்ரேல் தொடுத்த தாக்குதலை வன்மையாக கண்டித்து பாலஸ்தீன் மீது நடத்தப்படும் தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என இஸ்ரேலை கண்டித்துள்ளார்கள். kuwait மன்னரை தொடர்ந்து பேசிய ஜிசிசி நாடுகளின் மன்னர்கள் மற்றும் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தையும் பதிவு செய்துள்ளார்கள். அடுத்த தகவல், kuwait நாட்டில் சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்தால் இனிமேல் ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் மூவாயிரம் kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என புதிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி kuwait நாட்டின் நிதி மற்றும் பொருளாதார பாதுகாப்புக்கு நேரடியாக அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் சட்டவிரோதமாக செய்யப்படும் பண பரிவர்த்தனை, அதாங்க உண்டியல் மூலமாக ஊருக்கு பணம் அனுப்பினால் புதிய சட்டத்தின்படி சித்த ஷஹர், அதாவது ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் தலதா அல்ஃப், அதாவது மூவாயிரம் kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். அது உண்டியல் ஏஜென்ட்டாக இருந்தாலும் சரி, பணம் அனுப்பும் வெளிநாட்டவர்கள் இருந்தாலும் சரி, ரெட் ஹேண்டடாக பிடிபட்டால் தண்டனை கன்ஃபார்ம். இப்போ ஒரு தினாருக்கான இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் எழுபது பைசாவாக உள்ளது. உண்டியல் மூலமாக பணம் அனுப்பினால் அதிக லாபம் கிடைக்கும்னு வெளிநாட்டவர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா தவறான முறையில் kuwait அரசுக்கு தெரியாமல் ஊருக்கு பணம் அனுப்புகிறார்கள். இதனால் குவைத்தில் உள்ள வங்கிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுவதாக பல புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இதனையெல்லாம் தடுக்கும் நோக்கில் இப்போ புதிய சட்டத்திற்கு வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதனால வெளிநாட்டவர்கள் இனிமேல் தவறான முறையில் ஊருக்கு பணம் அனுப்பாதீங்க, பேங்க் மூலமாக மட்டும் ஊருக்கு பணம் அனுப்புங்க. அதுபோல மிக முக்கியமான அந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, kuwait செல்வதற்கு விசா வராமல் பிசிசிக்கு அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. முடியுங்க. விசா வராமல் பிசிசிக்கு, அதாவது போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை செய்து பிசிசி வாங்க முடியும். kuwait பிசிசிக்கு மூணு மாதம் வரை தான் வேலிடிட்டி. மற்ற நாடுகளுக்கு பிசிசி பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வரை செல்லுபடியாகும். ஆனால் குவைத்திற்கு மட்டும் மூணு மாதம் வரை தான் வேலிடிட்டி. அதுபோல் kuwait கேம்கா மெடிக்கல் போடுவதற்கு kuwait விசா கட்டாயம் தேவை. kuwait கேம்கா மெடிக்கல் வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் வரை வேலிடிட்டி. இந்த டைம் பீரியடுக்குள்ளே உங்கள் kuwait விசா வந்து ஸ்டாம்பிங் ப்ராசஸை முடித்து கொள்ள வேண்டும். பிசிசி டேட் எக்ஸ்பைரி ஆனாலோ அல்லது கேம்கா மெடிக்கல் ரிப்போர்ட் எக்ஸ்பைரி ஆனாலோ kuwait விசா ஸ்டாம்பிங் பண்ண முடியாது. kuwait நாட்டிற்கு செல்வதற்கு பிசிசி மற்றும் கேம்கா மெடிக்கல் ஃபிட் ரிப்போர்ட் லாசிம் தேவை. அதுபோல் மிக முக்கியமான அந்த தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனை தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதுபோல் சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் எழுபத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பத்தொம்போது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு அறுபத்தி நாலு kuwait தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் எழுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஒரு தினார் kuwait இந்திய ரூபாயின் மதிப்பு முந்நூறு ரூபாய் நெருங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அடுத்து வாங்க குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஒரு தினார் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு தினார் நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது குவைத்திலேருந்து மற்ற பிற நாடுகள்லேருந்து இந்தியா வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு, அதாவது ஆண்களாக இருந்தால் பத்து கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம், பெண்களாக இருந்தால் இருபது கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் காமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.